இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பல அதிகார மையம், திரு ஸ்டாலின் ஒரு பக்கம், அவருடைய மகன் ஒரு பக்கம், அவருடைய மருமகன் ஒரு பக்கம், திரு ஸ்டாலினுடைய மனைவி ஒரு பக்கம், இப்படி நான்கு அதிகார மையங்களை வைத்து இன்றைக்கு தமிழகத்தை வாட்டி வதைக்கின்ற அரசு இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில். ஒரு முதலமைச்சர் இருந்தாவே நாடு தாங்காது. கருணாநிதி குடும்ப திரு கருணாநிதி குடும்பத்துல அந்த கருண திரு கருணாநிதி குடும்பத்துல நாலு அதிகார மையம் இருந்தா நாடு தாங்குமா? நாட்டு மக்கள் வாழ முடியுமா? இன்றைக்கு வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி திரு கருணாநிதி குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்குது. அது முடிகட்டுற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். வாரிசு அரசியல் தேவையா? திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, இவர் தான் வரணுமா? ஏன் இங்க இருக்கிற ராமசுப்பெல்லாம் வந்தா ஏத்துக்க மாட்டீங்களா? இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு குடும்பத்திற்கு வாரிசு அரசியல் கூடாது, மன்னர் ஆட்சி கூடாது, குடும்ப ஆட்சிக்கு நாம் துணை போய்விடக் கூடாது. அப்படி வந்து விட்டால் இந்த சிவகங்கை மான மா இந்த நகரத்தையே பட்டா போட்டுக்குவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்ப நாட்டு மக்கள் தாங்க முடியல, திமுக காரனுடைய அராஜகம் தாங்க முடியல. அப்படிப்பட்ட நிலைமை தானே இப்ப இருக்குது. இன்னைக்கு மக்கள் நிம்மதியா வாழ முடியுதா? இல்ல. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி தேவையா? இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இன்றைக்கு சிறுமியிலிருந்து பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு பள்ளிக்கு போற குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. அங்க இருக்கிற ஒரு சில ஆசிரியர், எல்லா ஆசிரியர்களும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு நம்முடைய சிறுமிகளுக்கு பாலியல் சீண்டல். பல பேர் போக்சோ சட்டம் ஆசிரியர் கைது பண்றாங்க. வேலியே பயிரை மேற மாதிரி இன்றைக்கு நம்முடைய சிறுமிகள் பள்ளிக்கு அனுப்புகின்ற அந்த கொடுமையான காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? முறையான ஆட்சி கிடையாது, திறமையான ஆட்சி இல்ல. ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் நடைபெறுகிறது. இதே அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு எதுவுமே நடைபெறாத வண்ணம் ஒரு திறமையான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். இன்றைய தினம் அதெல்லாம் தலைகளாக மாறிவிட்டது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். இந்தியாவிலேயே கல்வி சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு அதிமுக ஆட்சி எடுத்த நடவடிக்கை. அதிகமான ஆரம்ப பள்ளி, ஆரம்ப பள்ளி நடுநிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி, மேல்நிலை உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி, இப்படி நிறைய கல்விக்கூடங்களை திறந்ததின் விளைவு இன்றைக்கு இந்தியாவிலேயே கற்போர் அணிக்கை கற்போர் அதிகமாக இருக்கின்ற எண்ணிக்கை தமிழ்நாடு.
இன்னைக்கு அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரி, ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி, அம்மா இருக்கும்போது ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்துருக்கிறோம். இந்தியாவில் எந்த ஆட்சியிலும் கிடையாது, தமிழ்நாட்டிலும் கிடையாது. அப்படி அண்ணா திமுக பத்தாண்டு கால ஆட்சியில சாதனை புரிந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ஐந்து பொறியியல் கல்லூரி, நான்கு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், கால்நடை பூங்கா, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு இன்றைக்கு இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதில் அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஐம்பத்தி நாலு சதவீதம் இன்றைக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி நாட்டிலேயே பட்டப்படிப்பு படிப்பதிலே முதலிடம் தமிழ்நாடு. அப்படி ஏதாவது இந்த ஆட்சியில் நடக்குதா? இதை சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்ல, பல துறை இருக்குது தமிழ்நாட்டில். இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையா இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறையா இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையா இருந்தாலும் சரி, வேளாண்மை துறையா இருந்தாலும் சரி, உள்ளாட்சித்துறை, போக்குவரத்துறை, மின்சாரத்துறை, சமூக நலத்துறை, எல்லா துறையிலும் சிறப்பான ஆட்சி செய்து தேசிய அளவில், இந்திய அளவில் தேசிய விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு ஸ்டாலின் பேசுறார், அதிமுக ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கலன்னு. நடந்த காரணத்தினால தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம். சமூக நலத்தின் விருதுல விருதுகளை பெற்றுக்கிறோம். தேசிய அளவில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஆறு முறை நாங்க வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில தேசிய அளவில் விருது பெற்றுக்கிறோம். வேளாண்மை துறை இன்றைக்கு கிறிஸ்கர்மா என்ற விருதை பெற்றுக்கிறோம். உணவு தானிய உற்பத்தி தேசிய அளவில் அதிக உணவு தானிய உற்பத்தி பெருக்கி நாட்டிலேயே முதன்மை இடத்தை பெற்று தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எங்க அரசாங்கத்தை பார்த்து பத்தாண்டு காலத்துல ஒண்ணுமே நடக்கலை என்ற ஒரு பச்சை பொய்யை முழு பூசணிக்காவை சோற்றில் மறைக்கின்ற அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இவ்வளவு திட்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். இன்றைக்கு எந்த மாநிலத்திலும் இவ்வளவு கல்விக்கூடங்கள் திறந்தது கிடையாது, இவ்வளவு கல்லூரிகள் திறந்தது கிடையாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. ஒரு மருத்துவக் கல்லூரி உன்னால கொண்டாட முடிஞ்சுதா? ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சுதா? தில்லு திராணி தெம்பு வேணும், அதுக்குன்னு ஒரு திறமை வேணும். ஆறு மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்திருக்கிறேன். ஆறு மாவட்டம் புதிதாக ஆறு மாவட்டத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். பல தாலுகாக்களை உருவாக்கி தந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இருநூத்தி எண்பத்தி நாலு அரசு இன்றைக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கேயே சிறப்பான வைத்தியம் பண்றதற்கு இருநூத்தி எண்பத்தி நாலு சுமார் இருநூத்தி எண்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையம், மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம், முப்பது படுக்கை கொண்ட அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு மேலாக ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி, அந்த கிராமத்திலிருந்து நகரம் வரை அந்த பகுதியில தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து, ரெண்டாயிரம் அம்மா மினி, இந்த சிவகங்கை மாவட்டத்தில் விட முப்பது அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து. இது அரசியல் ரீதியா பொறுக்க முடியாத ஸ்டாலின் அரசாங்கம் இன்றைக்கு இழுத்து பூட்டிட்டாங்க. இது நியாயமா? இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? ஏழைகளுக்கு வைத்தியம் செய்வதை கூட அதை கூட அரசியலாக்கி அதுக்கு மூடு விழா கண்ட அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்ற ஆட்சி அமைக்கும். நீங்க கைவிட்ட இந்த அம்மா மினி கிளினிக் தொடரும், தொடரும். எங்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். இது ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், அற்புதமான திட்டம். அதே போல அங்கங்க இருக்கின்ற மருத்துவமனை கூடுதல் வசதி செய்து கொடுத்தோம். நாட்டிலேயே சுகாதாரத்தில் முதலிடம் தமிழ்நாடு, அதையும் நாங்க தான் உருவாக்கி. கல்வியில முதலிடம், வேளாண்மையில முதலிடம், உள்ளாட்சியில முதலிடம், மின்சார தொழிலை முதலிடம், இப்படி பல துறைகளிலே முதலிடம் வைத்த அரசு அதிமுக அரசாங்கம். உங்க ஆட்சியில ஒண்ணு மட்டும் செஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒரு துறையிலாவது சாதனை படைச்சிருக்கீங்களா? ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க, ஒரே ஒரு சாதனை என்ன? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இது மட்டும் தான் சாதனை. வேற எந்த சாதனையும் கிடையாது அந்த ஆட்சியில். எங்கேயாவது ஒரு துறையிலாவது லஞ்சம் இல்லாத உங்களுக்கு காரியம் நடந்திருக்குதா? முத போனதையும் அதிகாரி கேட்கறது எவ்வளவு கொண்டு வந்தீங்கன்னு தான் கேட்கறாங்க, கேட்கறாங்களா? இன்றைக்கு இங்க நாமெல்லாம் ஏதாவது இடம் கிடம் வாங்கினா, அங்க ரியல் எஸ்டேட் கிட்ட இடம் வாங்கினா, அங்க போன உடனே பத்திரப்பதிவு போன உடனே எவ்வளவு பணம் வச்சிருக்கிற அதை எடுத்து டேபிள் வச்சா தான் பத்திரப்பதிவே செய்ய முடியும். நடக்குதா இல்லையா? எனக்கு கிடைத்த தகவல் உண்மைதானே? அது மட்டும் இல்ல, இப்ப ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் பேசுறாரு. நாங்க தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டோம், மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குற கொடுங்க. நாங்க கூட தான் சொன்னோம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தரணும், எல்லா ரேஷன் கார்டுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை படிச்சு பாருங்க. தேர்தல் அறிக்கையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்தவுடன் எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் மகளிருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்தோம்.
தில்லுமுள்ளு பேசி கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாத்தி ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சு வந்த பிறகு இருபத்தி எட்டு மாசம் நாங்க போராடணும். சட்டமன்றத்தில் தொடர்ந்து நான் பேசினேன். அறிவிச்ச செந்தில்நாதன் போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து இந்த விடியா திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமா தான் இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்குது. இது நான் கொடுத்த அரசு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்தார். இப்போ என்ன இருக்குது? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டார், கட்சி தொண்டனுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு மிந்தி அந்த விதியெல்லாம் தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேருக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக பத்திரிகை செய்தி. அப்படின்னா இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. ஏன்னா மக்களுடைய வறுமையை நினைச்சா கொடுக்குறாங்க, குடும்ப தலைவியினுடைய கஷ்டத்தை எண்ணியா கொடுக்குறாங்க? இல்ல, அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது, அதுக்கு இந்த முப்பது லட்சம் பேருடைய வாக்கு தேவை, அதற்காக கொடுக்குறாங்க. ஆக மக்களை ஏமாற்றி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு ஸ்டாலின் அவர் துடிக்கிறார். தயவு செய்து தாய்மார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக எடுத்த நடவடிக்கையின் காரணமாக தான் இந்த ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் முதியோர் உதவித்தொகை, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பல இடத்துக்கு சென்றேன். சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்லாம் தெரிவிச்சாங்க, பல முதியோர்களுக்கு இன்னும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவி கிடைக்கலன்னு சொன்னாங்க. அஞ்சு லட்சம் பேருக்கு சட்ட நூத்தி பத்து விதிகளை அறிவிச்சேன். சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை விதி நூத்தி பத்து அறிவிச்சேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அஞ்சு லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். அஞ்சு லட்சம் பேருக்கு நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். நாலு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். இதுதான் அதிமுக ஆட்சி. அதே போல இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய திட்டம், இன்றைக்கு வரலாறு காணாத திட்டம், இன்றைக்கு முழுக்க முழுக்க மாநில நிதி பதினாலாயிரத்தி நானூறு கோடி காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் என்னது? நாங்க மத்திய அரசு எதிர்பார்க்கல, மாநில நிதியிலிருந்து இந்த வறட்சியான பகுதி மக்களுக்கு கண்மாயெல்லாம் நீரை நிரப்புவதற்காக காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்து முதல் கட்டமாக எழுநூறு கோடியில திட்டத்தை நானே நேரில் வந்து புதுக்கோட்டையில அடிக்கல் நாட்டினேன். அதை அப்படி கிடப்புல போட்டாங்க. இது நல்லதா இருக்குமா? அஞ்சு மாவட்ட விவசாயியுடைய பிரச்சனை, விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் இந்த வறட்சியான பகுதியில் இருக்கின்ற கண்மாய்கள் அனைத்தும் நிரப்பப்பட்டா நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்துக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு திருச்சி, அடுத்தது புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், இன்றைக்கு ராமநாதபுரம், ஐந்து மாவட்ட மக்களுக்கும் அந்த பகுதியில, வறட்சியான பகுதியில இன்றைக்கு வாழை, மஞ்சள், கரும்பு செழித்து வளர்ந்துகிட்ட சூழ்நிலையை அதிமுக ஆட்சி வந்ததும் கொண்டு வரப்படும், நிறைவேற்றப்படும். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார். நீ நிறுத்திட்டா நான் கொண்டாட விட்டுருமா? அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம், edappadi palaniswami கொண்டு வந்த திட்டம், அதற்காகவே நீங்க முடக்கி வச்சிருக்கிறீங்க. எங்களுடைய அரசாங்கம் உங்களுடைய துணையோடு அடுத்த ஆண்டு மலரும், மலரும், அப்பொழுது திட்டம் நிறைவேறும். அதே போல இன்றைக்கு இந்த பகுதியில் கண்மாய் நிறைந்த பகுதி, பல ஆண்டுகளா தூர்வாராம இருந்தது. மழை காலத்துல அந்த நீரெல்லாம் வீணா போச்சு. அப்படி மழை காலத்தில் வீணாகக்கூடிய நீரை எல்லாம் முழுமையா தேக்கி வைக்கிறதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறையின் கீழ் பதினாலாயிரம் ஏரிகள் இருக்குது. அதுல முதற்கட்டமா ஆறாயிரம் ஏரிகள் நாங்க விவசாய பங்களிப்போடு குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து தூர்வாரணும். நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி சுமார் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி குடிமராமத்து திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்டது. விவசாயிகள் அவர்கள் தானாக அந்த கண்மாயில் இருக்கிற வண்டல் மண்ணை அள்ளி அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்துறாங்க, இலவசமா. செஞ்சமா இல்லையா? அதே கிடப்புல போட்டாங்க. இன்றைக்கு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் தேக்கி வச்சிருக்கிறோம். தடுப்பணை எங்கெல்லாம் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் வீணாக போய் கடலே கலக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு தடுப்பணை கட்டி நீரை தேக்கி மக்களுக்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது இந்த ஆட்சியில பார்க்க முடியுதா? இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன். இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. ஆக அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நம்மெல்லாம் கடனாளி ஆக்கிட்டார். திமுக ஆட்சி வந்த பிறகு எல்லாம் கடன் சுமையை சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். சாதாரண என்னாதீங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் மின் கட்டணம் ஏத்தியாச்சு, கடுமையா மின் கட்டண உயர்வு, இங்க இருக்கிற கடைக்கெல்லாம் வரி உயர்வு, கடை வரி, இன்னைக்கு வீட்டு குடிநீர் வரி, குப்பை வரி, எல்லா வரியும் போட்டாங்க. இனி இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்தணும்? மேலும் வரி போட்டு தான் திருப்பி செலுத்தி ஆகணும், வேற வழி கிடையாது. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? என்ன ஸ்டாலின் உடல்ல சரியில்லைன்னு போய் மருத்துவமனையில போய் ஒரு ஒரு வாரத்துக்கு முந்தி திடீர்னு அவருக்கு உடல்ல சரியில்லை. சரி, ஒரு மனிதனுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே மருத்துவமனைக்கு போவாங்க, ரைட். நான் கூட வாழ்த்து சொன்னேன், விரைவாக அவர் குணமடைந்து வீடு திரும்பணும். அவர் போனார், ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தார். ரெண்டு நாளைக்கு முன்பு பார்த்தா அப்படியே ஒரு டேபிள் போட்டு ஒரு பத்து அதிகாரி வச்சுக்கிட்டு அங்க கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. எவ்வளவு நடிப்பு தான், நீங்களே சொல்றீங்க நடிப்பு.
ஏயா என்ன புயலும் வெள்ளம் வந்து நாடு அழிஞ்சு போச்சா? புயல் வந்துதா, வெள்ளம் வந்துதா, கொரோனா வந்துதா, அப்படி அவசரமா கூட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு டிராமா. என்னமோ இவருதான் நாட்டு மக்களை காப்பாத்துற மாதிரி, இவருதான் முதலமைச்சர் வந்து அதிகாரிகளாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நடக்கிற மாதிரி. அப்படி இருந்தா பதினெட்டு நாள் வெளிநாடு போயிருந்தீங்க, பதினெட்டு நாள் வெளிநாட்டுல போய் உல்லாசமா இருந்தீங்க. அப்ப நாட்டு மக்களை பார்க்க முடியாதா? அது மட்டும் இல்ல, அங்க போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. அங்க போய் வெளிநாட்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு முதலமைச்சரே. இப்படிப்பட்ட நடிப்பு திரு சிவாஜி கணேசனால் கூட நடிக்க முடியாது. அவரே உங்களுடைய நடிப்பை கண்டா வியந்து போயிடுவார். அந்த அளவுக்கு நடிக்கிற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அதே போல அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் என்று விலையில்லா வேட்டி சேலை கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில வேட்டி இல்லை, சேலை இல்லை. வேட்டி கொடுத்தா சேலை இல்லை, சேலை கொடுத்தா வேட்டி இல்லை, ரெண்டும் கொடுக்கல. அதுக்கு இந்த வாழைப்பழ வாழைப்பழ கதை இருக்குது பாத்தீங்களா? கவுண்டமணியும் செந்திலும் ஒரு வாழைப்ப வாழைப்பழத்துல வச்சுட்டு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஆட்சியில இப்படி நடக்குது. இதுக்கு மந்திரி யாருன்னா காந்தி. இதுக்கு மந்திரி காந்தி. அவர் பேரை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட ஊழல் செய்கின்ற அரசாங்கம் தேவையா? அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் என்று நல்ல வேஷ்டி கொடுக்கப்படும். பொங்கல் என்று, தீபாவளி என்று பெண்களுக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும். தீபாவளிக்கு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு பெண்களுக்கெல்லாம் சேலை வழங்கப்படும். திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றணும்னு சொன்னாங்க. இன்றைக்கு கிராமப்புறத்துல நூறு நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சிக்கு வந்தா நூறு நாள நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. அதுல பணிபுரிகிற ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? சம்பளம் உயர்த்தல. இந்த நூறு நாள் வேலை திட்டம் சுருக்கி ஐம்பது நாள் ஆயிட்டுது. திமுக ஆட்சியில ஐம்பது நாள் ஆயிட்டுது. சரி, வேலை செய்தவங்களுக்காக ஊழியம் கிடைச்சதுன்னா ஊதியம் கிடைச்சது, அது கிடைக்கல. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய பணமும் கிடைக்கல. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? இளைஞர்கள், மாணவர்கள் வங்கியில கடன் வாங்கினாங்க, கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? நீட் தேர்வு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, ரத்து பண்ணாங்களா? உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, எங்களுக்கு நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னாரு. அந்த ரகசியத்தை போகாது வெளியிடு. நாலு வருஷம் ஆகி போச்சு, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. இப்படி மக்கள் கிட்ட பொய்ய பேசி ஆட்சி செய்கின்ற ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். இவர்களை நம்பி இதுவரை இருபத்தி ஐந்து மாணவர்கள் மாணவிகள் உயிர் நீத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் என்பதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன். அது மட்டும் இல்ல, இங்க உங்களுடைய மாவட்டத்தில் அஜித்குமார் ஒரு கோவில் காவலாளி எப்படி துன்புறுத்தி இறந்தார் என்பது நாட்டு மக்கள் அறிவார்கள். ஒரு அப்பாவி, ஒரு இளைஞர் எப்படி கொடுமையா இன்றைக்கு அவர் இறப்பதற்கு காரணம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வேலியே பயிரை மேயதை போல, வேலியே பயிரை மேய்வதை போல நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையே இப்படி நடந்தா மக்கள் என்ன செய்ய முடியும்? இந்த ஆட்சியில இப்படிப்பட்ட கொடுமை நடக்குது. அப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி தேவையா? அதுவும் அண்ணா திமுக தலையிட்டு நாங்க குரல் கொடுத்து நம்முடைய சட்டப்பேரவை மாவட்ட செயலாளர் அவருக்கு போராட்டம் நடத்தி தான் வழக்கு போட்டாங்க. இல்லைன்னா அந்த வழக்கை மாத்தி இருப்பாங்க. ஆக ஒரு மோசமான ஆட்சி, சட்டத்தின் ஆட்சியே கிடையாது. மிக சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலேயே சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. எல்லா இடத்துலையும் ஊழல், ஊழல் இல்லாத நிலையே கிடையாது. ஏற்கனவே திரு கருணாநிதி இருக்கும் போதே ஊழல் தான். அரிசி பேர் ஊழல், அதே போல வீராணம் ஊழல், பூச்சி மருந்து ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழல் செய்த ஒரே கட்சி திமுக கட்சி. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அவங்க அப்படிதான் எதிர்பார்க்க முடியும், வேற ஒண்ணும் எதிர்பார்க்க முடியாது. சிந்திச்சு பாருங்க, அண்ணா திமுக ஆட்சி எப்படி செயல்பட்டது, திமுக ஆட்சி எப்படி செயல்பட்டது. அண்ணா திமுக ஆட்சியில் எப்படி சாலை ரோடு, நாங்க வந்தோம், எவ்வளவு அற்புதமான ரோடு உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கிறோம், பிரம்மாண்டமான சாலை. அதனாலதான் வேகமா உங்களை எல்லாம் வந்து சந்திக்க முடிஞ்சது. ஆக அண்ணா திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான சாலை வசதி, நீர் மேலாண்மை, மருத்துவ வசதி, கல்வி வசதி, போக்குவரத்து வசதி, தடையெல்லாம் மின்சாரம். விவசாயிகளுக்கு எந்த நேரமும் மின் மோட்டரை மும்முனை மின்சாரம் கொடுத்து எந்த நேரம் விவசாயி போனாலும் பம்பு செட்டை இயக்கலாம். விவசாயிகளுக்கு இரண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி, தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில இரண்டு முறை பயிர் வேளாண் தள்ளுபடி. ஆக இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராமத்தெல்லாம் இனிமேல் டீ கடையில வைக்க முடியாது. டீ கடை, போண்டா கடை, நம்முடைய செலவை சார் நம்முடைய ட்ரெஸ் எல்லாம் செலவு பண்ணிக்கூட அந்த கடை முடிஞ்சிருத்த.